Hi friends, welcome to our channel. நான் உங்கள் பாரதி. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே ஹெல்த்தியான ஒரு விஷயம் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாருக்குமே கை வலி, கால் வலி, முடி கொட்டுறது, இந்த மாதிரி நிறைய பிரச்சனைகள் இருக்குது. பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் இவங்க எல்லாருமே காலையில் இந்த ஒரு லட்டு சாப்பிட்டாலே போதுங்க, இந்த எல்லா பிரச்சனையுமே வந்து தீர்ந்து போகும். அது மட்டும் இல்லாமல் இது ரொம்பவே உடம்புக்கு ஹெல்த்தியான ஒரு லட்டு தாங்க, ப்ரோட்டீன் லட்டு. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் அரை கப் போல் முழு முந்திரி எடுத்திருக்கேன், அரை கப் வால்நட், அரை கப் பாதாம் எடுத்து வச்சுருக்காங்க, கால் கப் போல் எள்ளு எடுத்திருக்கேன், கருப்பு எள்ளு எடுத்திருக்கேங்க, கால் கப் வந்து பொரிக்கடலை எடுத்திருக்கேன், அதான் உடச்ச கடலை எடுத்திருக்கேன். ரெண்டு டீஸ்பூன் போல் நான் ஃப்ளாக்ஸ் சீட் எடுத்திருக்கேங்க, கால் கப் போல் சூரியகாந்தி விதை, கால் கப் வந்து பூசணி விதை எடுத்து வச்சுருக்கேங்க, அரை கப் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன், ரெண்டு ஏலக்காய் வாசனைக்கு. ஒரு அடி கனமான பாத்திரத்தை வந்து அடுப்பில் வச்சுக்கோங்க. நல்லா சூடானதும் மூணு ஸ்பூன் போல் நெய் ஆட் பண்ணியிருக்கேன். நெய் வந்து நல்லா சூடாகட்டும். நெய் வந்து நல்லா உருகிடுச்சுங்க. இப்போ முந்திரி, வால்நட், பாதாம் இது மட்டும் வந்து ரொம்ப ஸ்லோவாக நம்ம வந்து வறுத்து எடுத்துக்க போகிறோம். ஃப்ளேம் வந்து வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. பாதாம், முந்திரி, வால்நட் இது எல்லாமே வந்து வறுபடுறதுக்கு வந்து லேட் ஆகும். அதனால் இது மூணுத்தையுமே வந்து ரொம்ப ஸ்லோ குக் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் குக் ஆகணுங்க. இந்த மாதிரி குக் ஆனவுடனே இதை வந்து வேறு பிளேட்க்கு வந்து மாற்றிக்கலாம். வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றியாச்சுங்க. இப்போ அதே கடாயில் சூரியகாந்தி விதையை வந்து ஆட் பண்ணுறேன். பூசணி விதை, பொட்டுக்கடலை, எள்ளு, ஃப்ளாக்ஸீட் இது எல்லாத்தையுமே நம்ம வந்து கடாயில் ஒரே டைமில் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. ஃப்ளேமை வந்து சிம்லேயே வச்சுக்கோங்க. இதுவுமே வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வறுபடணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதில் எள்ளு, ஃப்ளாக்ஸீட் இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து நம்ம ஆட் பண்ணுறோங்க. இது வந்து பெண் குழந்தைங்களுக்கு ரொம்பவே சத்தாக இருக்குங்க. ஏன்னா வந்து அவ்வளோ சத்து நிறைஞ்ச பொருட்கள் இது எல்லாமே.
பீரியட்ஸ் டைம்லலாம் வந்து பார்த்திங்கன்னா வயிறு வலி, இடுப்பு வலி இந்த மாதிரிலாம் வருது பார்த்திங்களா, இந்த பிரச்சனைலாம் வராமல் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இர்ரெகுலர் பீரியட்ஸ்லாம் கூடவே ரெகுலர் ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சத்தான பொருட்கள் எல்லாமே நம்ம இதில் வந்து ஆட் பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதனால் பொம்பளை பிள்ளைகளாக இருந்தாலும் சரி, ஆம்பளை பசங்களாக இருந்தாலும் சரி, எல்லாத்துக்குமே காலையில் எந்திரிச்ச உடனே வந்து இந்த ஒரு லட்டை வந்து நீங்கள் கொடுத்தீங்கன்னா குழந்தைங்க வந்து அவ்வளோ ஆரோக்கியமாகவும் நல்லா சத்தாகவும் வளருவாங்கங்க. ஏலக்காய் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இந்த எல்லா சீட்ஸுமே வந்து நல்லா சூப்பராக வறுபட்டுருச்சுங்க. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு வறுபட்டுருக்குன்னு. இப்போ இந்த ஸ்டேஜில் வந்து நான் ஒரு கப் போல் ஓட்ஸ் ஆட் பண்ணுறேங்க. ஓட்ஸ் ஆட் பண்ணிவிட்டு ஓட்ஸும் வந்து நல்லா கொஞ்சம் நல்லா வறுபடணுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கிற அளவுக்கு வறுபடணும். இது எல்லாமே வந்து ஒன்று சேர்ந்து கலந்து ஒட்டாமல் நீங்கள் ஸ்பூனில் எடுத்து போட்டிங்கன்னா உதிரி உதிரியாக வருங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வறுபட்டுருச்சுங்க. எதுவுமே ஒட்டாமல் சூப்பராக உதிரி உதிரியாக வருது பாருங்கள். இந்த அளவுக்கு வறுபட்டதும் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுக்கலாம். நல்லா ஆறின பிறகு மிக்சி ஜாரில் போட்டு இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப மையெல்லாம் அரைக்க வேணாம், கொஞ்சம் கொர கொரப்பாகவே அரைச்சிக்கோங்க. நட்ஸோடையே நம்ம நாட்டு சர்க்கரையும் எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா, அதையும் சேர்த்து இதோட அரைச்சிக்கோங்க. இப்போ இது வந்து நல்லாவே ஈஸியாகவே வருங்க பிடிக்கிறதுக்கு. நெய்லாம் நம்ம ஆட் பண்ண வேணாம். நான் இப்போ எதுவுமே நான் ஆட் பண்ணல, நான் அப்படியே தான் வந்து சும்மா பிடிக்கிறேன். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக வருதுன்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து இருபத்தஞ்சி லட்டு வந்ததுங்க. நல்லா ஏர்டைட் கண்டெய்னரில் வந்து இந்த இந்த லட்டுகள் எல்லாமே வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. ரூம் ஸ்டெம் ரூம் டெம்பரேச்சர்லேயே வச்சுக்கலாம். இது வந்து கெட்டு போகாதுங்க. ரொம்பவே வாசனையாகவும் ரொம்பவே ஹெல்த்தியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த லட்டை வந்து நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இது பெரியவங்கலேருந்து சின்னவங்க வரையும் தாராளமாக எல்லாருமே சாப்பிடலாம். அந்த அளவுக்கு வந்து சக்தி மிகுந்த லட்டுங்க. இதை வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இன்னொரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். பாய்.